Welcome to your rajilifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம வந்து பருப்பு உருண்டை குழம்பு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு வடைச்சட்டி வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சீரகம் ரெண்டும் நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டு சீரகம் போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி, சின்ன வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு போட்டதுக்கப்புறம் சின்ன வெங்காயமும் 2 பச்சை மிளகாவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வந்து கண்ணாடி பதம் வர்றது நல்லா வணக்கிக்கோங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் 2 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. வதங்குறது கொஞ்சம் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் இப்போயே போட்டுட்டேன், ஸ்டார்டிங்லேயே போட்டேன். அப்புறம் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறம் ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா தக்காளி பழம் நல்லா மசிஞ்சு வெந்துடும். கொஞ்சமாக வந்து பெருங்காயம் போட்டுக்கோங்க, வாசமாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மூடி போட்டு நல்லா வந்து மசிஞ்சதுக்கப்புறம் பூண்டு இதெல்லாம் வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி எடுத்து ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் நான் வந்து புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு எடுத்து புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கடையில் இப்போ நம்ம மசாலா போட்டுக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன் போடுறேன். அப்புறம் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெயிலே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு வந்து புளியை எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுனால வந்து கொஞ்சம் நார்மலாக தண்ணி ஊற்றிக்கிறேன். நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது கொஞ்சம் மிக்சி ஜாரெல்லாம் கழுவி ஊற்றுவோம். அதனால் ரொம்ப தண்ணி ஜாஸ்தி ஆயிரும். அதனால் வந்து இப்போ ஒரு 3 டம்ளர் தண்ணி மட்டும் நான் ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்ருங்க. அந்த மசாலா வாடையெல்லாம் நல்லா பச்சை வாடையெல்லாம் போய் நல்லா கொதிக்க விட்ருங்க. நல்லா வந்து வேகமாக எப்படின்னா நல்லா மள மளன்னு கொதிக்கணும், அந்த மாதிரி கொதிக்க விட்ருங்க. இந்த மாதிரி நல்லா கொதித்ததுக்கப்புறம் நான் வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன்.
சும்மா ஒரு 2 பத்து தேங்காய் இருந்தால் போதுங்க, ரொம்ப எல்லாம் வேணாம். இந்த மாதிரி நல்லா 2 பத்து தேங்காய் வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சி தேங்காயில் ஊற்றிடுங்க. மிக்சி ஜாரை கழுவி இப்போ தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து இப்போது ஒரு டம்ளர், சின்ன டம்ளர் தான், சின்ன டம்ளருக்கு ஒரு டம்ளர் தண்ணி அலசி ஊற்றிக்கிட்டேன். இப்போ வந்து தேங்காய் ஊற்றிருக்கிறதுனால கொஞ்சம் வந்து இந்த ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்க மூடி போட்டு மறுக்க கொதிக்க விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா மூடி போட்டு கொதித்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து உருண்டையாக உருட்டி போட்டால் பிடிக்காது, எங்களுக்கு வந்து அப்படியே போட்டால் பிடிக்காது. அதனால் வந்து நான் வந்து வடை மாதிரி ரொம்ப வேக விடாமல் லைட்டாக ஒரு பொன்னிறமாக வேக வச்சு வச்சுருக்கேன். அதை எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி சாப்பிட்டா தான் எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து நான் இப்படி தான் செய்வேன். உங்களுக்கு எந்த மெத்தடு பிடிக்குதோ அந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து பருப்பு உருண்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போடுறதுக்கப்புறம் உடனே கொண்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. Bye.